நம்ம தமிழ் சினிமாவில் கோலிவுட்டில் மொதல் ஒரு நாலு பேர் சொல்லுங்கள், டாப் பிளேஸில் இருக்கிறவங்க. ரஜினி, கமல், விஜய், அஜித். ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டம், கமலுக்கு உலகநாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டம், விஜய்க்கு இளைய தளபதி, அஜித்துக்கு அல்டிமேட் ஸ்டார் தலை அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். என்னதான் ரஜினிக்கும் கமலுக்கும் எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலுமே ரஜினிக்கும் கமலுக்கும் பெரிய போட்டி இருக்குது. அது என்ன போட்டினா, ரஜினியோட படம் நூறு நாள் ஓடுதா, இல்லை கமல் என்னோட படம் நூறு நாள் ஓடுதா. ரஜினி நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டாருன்னா நான் கமல் நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு போட்டி. இந்த பக்கம் விஜய்க்கு அஜித்துக்கு அதே தான். எல்லாத்துக்குமே பெரிய போட்டி இருக்குங்க தமிழ் சினிமாவில். இப்போதான் இந்த காலத்துல தான் நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் ஒரு கோடி ரூபாய் தமிழ் சினிமாவில் சம்பளம் வாங்குறதே ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் முதல் முதல் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின ஆள் யார் தெரியுமா? இப்போ கேட்டால் நம்ம எல்லாருமே சொல்லுவோம் ரஜினி கமல் தான் சொல்லுவோம். ஆனால் அதுதான் கிடையாது. ரஜினி கமல்லாம் அந்த காலத்தில் பெருசாக சம்பளம் வாங்கின ஆளுகளே கிடையாது. யாருன்னா ராஜ்கிரண் இருக்காருல்ல, அவர் தான். ராஜ்கிரண் தான் முதல் முதல்ல ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்க ஆரம்பிக்கிறார். ராஜ்கிரணோட ஸ்டோரியில நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவு நேர்மையா இருக்கார், அவ்வளவு கடினமா உழைக்கிறார் ராஜ்கிரண். ராஜ்கிரண் பதினாறு வயசுல சென்னைக்கு ஒடியாராருங்க. சென்னையில கூலி வேலை தான் செய்யறாரு. அவரோட ஒரு நாள் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா ஐம்பது பைசா, நாலாயிரம் ரூபா, ஓகேங்களா. அவரோட ராஜ்கிரணோட ஒரு மாச சம்பளம் வந்து நூத்தி ஐம்பது ரூபா. ராஜ்கிரண் கடினமா உழைக்கிறார். ராஜ்கிரண் ஆஹ் நேர்மையா இருக்காரு, பயங்கர நேர்மை அவருக்கு ராஜ்கிரனுக்கு. அவரோட நேர்மையும் கடின உழைப்பையும் பார்க்கறத ராஜ்கிரணோட முதலாளி ராஜ்கிரனுக்கு ஒரு பெரிய ஹை போஸ்ட் ஒன்று கொடுத்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து நூற்றி எழுபது ரூபாயா இருபது ரூபாயா மாச சம்பளம் சேர்த்தி போடுறாரு. அதுக்கப்புறம் ராஜ்கிரண் சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறாரு. ஒரு ஃபேக்ட்ரி வச்சதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ளே வராரு ராஜ்கிரண். சினிமாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் படம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு ராஜ்கிரண், படம் டைரக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்ட சினிமாவில இருந்து இந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ராஜ்கிரண் உங்களுக்கு ஒரு கோடி பத்து லட்ச ரூபா சம்பளம் தரோம், நீங்கள் எங்கள் படத்தில் நடிங்க அப்படின்னு சொல்லி ராஜ்கிரணை அவங்க பக்கம் கூப்பிட்டுக்கிட்டாங்க. வெறும் நாலு ரூபா ஐம்பது பைசால ஆரம்பித்த ராஜ்கிரணோட இந்த தமிழ் பயணம் இப்போ ஒரு அப்பவே ஒரு கோடி ரூபா பத்து லட்சத்துல ஆரம்பிச்சது. அவருக்கு எந்த பந்தாவும் கிடையாது ராஜ்கிரனுக்கு. ஆரம்பத்துல எப்படி இந்த நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சாரோ அதே மாதிரி தான் ஒரு கோடி பத்து லட்சம் வாங்கும் பொழுதும் அதே நேர்மை, அதே டிசிப்ளின், அதே கடின உழைப்பு, அதே யதார்த்தம், மெயினாக யதார்த்தம். அதுதான் அவர் தமிழ் சினிமாவில் அந்த காலத்துல சக்சஸாக கொண்டு போயிருக்கு.